வணக்கம் நண்பர்களே. இஸ்ரேல் பாலஸ்தீனம் அண்மை செய்திகள். அண்மை செய்திகளில் ஒரு முக்கியமான செய்தி, இந்த துபாய் மற்றும் சவுதியிலிருந்து ஒரு பாலத்தின் மூலமாக இஸ்ரேலுக்கு பொருட்களை கொண்டு செல்வதாக வந்த செய்தி. அந்த செய்தியின் நம்பகத்தன்மையை பற்றி தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
அப்புறம் நண்பர்களே, வழக்கமாக உள்ள கோரிக்கை தான், புத்தகங்கள் வாங்கி உங்கள் ஆதரவை தாருங்கள். புத்தகங்கள் விற்பனையின் மூலமாக வரும் பணத்தை கொண்டு தான் நம்ம இந்த சேனலை நடத்துகிறோன்றது உங்களுக்கு நல்லா தெரியும். அப்புறம் பார்த்திங்கன்னா பண்டைய உலகின் வரலாறு அப்படின்னு ஒரு 2 மணி நேர ஆவணப்படம் இருக்குது. அதையும் பார்த்து உங்கள் ஆதரவை தாருங்கள். மூணாவது கோரிக்கைன்னா, கோரிக்கைன்னு இல்லை, விருப்பம் இருக்கிற நண்பர்கள் என்னோட Telegram குரூப்பில் சேர்ந்து நேரடியாக என்னோடு உரையாடலாம். தினமும் மாலையில் நான் பதிலளிப்பேன். இப்போ கொஞ்ச நாளாக ஒன்றும் பதில் போட முடியல, கொஞ்சம் ட்ராவலிங்கில் இருக்கிறதுனால. பட்டு தொடர்ந்து டெய்லி பதில் சொல்லப்படும். உங்களுடைய கேள்விகளை நேரடியாக அங்கே கேட்கலாம். அடுத்தால வேறு சேனல்கள் நடத்தும் நண்பர்கள் யாராவது இந்த காணொலியை பார்க்கும்போது நான் உங்கள் சேனலில் பேசினா நல்லாயிருக்கும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக கீழே இருக்கக்கூடிய Whatsapp நம்பரில் தொடர்பு கொண்டு தோழர் அமுதாவை காண்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் எனக்கு இதெல்லாம் எதுவுமே முடியாது சார் அப்படின்னீங்கன்னாலும் பரவாயில்ல, சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா கூட அதுவே ஒரு பெரும் ஆதரவு தான். லைக் போட்டிங்கனாலும் ஆதரவு தான், கமெண்ட் போட்டிங்கனாலும் ஆதரவு தான். இந்த வீடியோவை வாட்ஸ்அப் மற்றும் வேறு சமூக தளங்களில் பகிர்ந்தாலும் அதுவும் ஒரு வகையான ஆதரவு தான். மொத்தத்தில் உங்களது ஆதரவை ஏதாவது ஒரு வகையில் எங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருங்க.
இதில் கொடுமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலில் அந்த செய்தி வந்த உடனே நானும் எல்லா இடத்துலையும் செக் பண்ணேன். எல்லா இடத்துலையும் செக் பண்ணப்போ நான் வந்து எப்போவுமே ஒரு செய்தியை யாரோ எனக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டாங்கன்றதுக்காக அந்த செய்தியை அப்படியெல்லாம் நான் போட மாட்டேன். அந்த செய்தியை எல்லா இடத்துலையும் செக் பண்ணி பார்த்தேன். செக் பண்ண வர எல்லாம் சரின்னு தான் இருந்தது. ஏன்னா இன்றைக்கி நம்ம வந்து நேற்று அந்த காணொலியை காலையிலேயே போட்டோம். காலைல போடும்போதே பார்த்திங்கன்னா அப்போல்லாம் வந்து, ஏன்னா அதுக்கு முந்தின நாள் ராத்திரியே அதை எடிட் பண்ணி ஏற்றிட்டோம். முதலில் வந்த செய்தியை முதல்ல உங்களுக்கு சொல்லிடணும் அப்படின்றதுக்காக அவசரமாக போட்டோம். ஆனால் அது தவறு தான், சரிங்களா? தவறு வந்து நம்ம செஞ்சால் மட்டும் அதை சப்பக்கட்டெல்லாம் கட்டுறது வந்து நம்ம எப்பவும் செய்ய போகிறது கிடையாது. அந்த செய்திகள் வந்த உடனே எல்லா இடத்துலையும் செக் பண்ணி பார்த்தா அது வந்து ஆமான்ற செய்தி மட்டும்தான் இருந்தது, மறுப்பு செய்தி எதுவுமே இல்லை. பிறகு நேற்று தான் பார்க்குறேன், ஜோர்டான் நாட்டில் இருந்து அந்த நாட்டின் போக்குவரத்து துறை அமைச்சர் வந்து நேரடியாகவே தெரிவிச்சிருக்கிறாரு, இது வந்து பொய் செய்தி, வாலா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இஸ்ரேலிய வலைத்தளம் தான் இந்த செய்தியை பரப்புச்சு அப்படின்னு அவங்க மறுப்பு செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. வெளியிட்டது மட்டும் இல்லாமல் அதில் இன்னும் குறிப்பாக அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஹவுதி மற்றும் hamas போராளிகளுக்கும் hezbollah வுக்கும் நாங்கள் அளிக்கக்கூடிய அந்த தார்மீக ஆதரவு, மனதளவில் நாங்கள் ஒரு ஆதரவு தெரிவிக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த ஆதரவும் அந்த நற்பெயருக்கும் களங்கம் விளைவிப்பதற்காகவே இவர்கள் வேண்டும் என்று செய்கிறார்கள் அப்படின்னு அவங்க அறிவிப்பு கொடுத்துட்டாங்க. அதை படித்த உடனே எனக்கு உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அந்த மகிழ்ச்சியை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணுன்றதுக்காக தான் உடனடியாக இன்றைக்கி அந்த மறுப்பு வீடியோவும் போடுறோம். அதாவது நம்ம சொல்லிட்டோன்றதுனால அது வந்து அதை அப்படியே மெயின்டைன் பண்ணணும்லாம் அவசியம் கிடையாது. செய்தியில் தப்பு இருக்குன்னா தப்பு தான், நாம் வெளியிட்ட செய்தி தவறு தவறு தான், மன்னித்து கொள்ளவும். ஏன்னா நம்ம செய்தி வந்த உடனே முடிஞ்ச அளவுக்கு செக் பண்ணிட்டோம். அது வேற மறுப்பு செய்திகள் உடனடியாக வரலன்றது தான் காரணமாக நமக்கு அந்த செய்திகள் கிடைக்கல. புரியுதுங்களா? செய்தி வந்து நேற்று சாயங்காலம் தான் எனக்கு கிடைச்சிது. அதுக்கப்புறம் தான் சரின்னு இந்த காணொலியை ரெடி பண்ணுவோம் அப்படின்னு ரெடி பண்ணியிருக்கோம். அதாவது இந்த இஸ்ரேல் வந்து இந்த போரில் ஆரம்பம் முதற்கொண்டு இன்று நேற்று வேற பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் புழுகிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரே பொய் பொய்யா புழுகிக்கிட்டு இருக்கிறாங்க. hamas பொதுமக்களை கொல்லுது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா நாங்கள் வந்து கொன்னது பூரா தீவிரவாதிகளைன்றாங்க. ஏன்னா இவர்கள் கொன்றது பூரா பொதுமக்களை, hamas கொன்றது பூரா போர் வீரர்களை. இப்போ போர் வீரர்களை கொன்னா அவங்கெல்லாம் பொதுமக்கள்னு பொய் செய்தியை பரப்புறாங்க. இதே மாதிரி இவர்கள் பொதுமக்களை கொன்று விட்டு அவங்கெல்லாம் தீவிரவாதின்னு பொய் செய்தி பரப்புறாங்க. இப்படி எல்லா இடத்துலையும் இந்த கப்பல், முதல் கப்பலை வந்து ஹவுதி கைப்பற்றினாங்களே, கைப்பற்றினோடனே இஸ்ரேல் பிரதமர் என்ன சொன்னார்? அந்த கப்பலுக்கும் எங்களுக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்ட்டாரு. சரியா? ரெண்டாவது கப்பல் தாக்கப்பட்ட போதும் அந்த கப்பல் எங்கள் கப்பலே இல்லைன்ட்டாங்க. மூணாவது கப்பல், அதாவது ஒரு ஆயில் டேங்கரை பிடிச்சி ஹவுதி தான் பிடிச்சிருப்பாங்க. ஆனால் அவருக்கு யார் பிடிச்சாங்கன்ற செய்தி இன்னும் வெளிவரல. அந்த கப்பல் கூட எங்களுது இல்லைன்னு இவர் சொல்லியிருப்பார். அதற்கு முன்னாடியே அந்த ஜோடியாக் மேரிடைம் அப்படின்ற அந்த நிறுவனம் வந்து அந்த கப்பல் எங்களுது தான், யார்கிட்ட இருந்தாலும் சொல்லுங்கள், நாங்கள் அதை தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி அவங்க அறிக்கையை வெளியிட்டாங்கன்னொடனே இவங்களுக்கு வேறு வழி இல்லாமல் கம்முன்னு இருந்துட்டாங்க. சரியா? ஏற்கனவே 2 பெரிய கப்பல் நிறுவனங்கள் இனிமேல் நாங்கள் அந்த பக்கம் போவதாக இல்லை அப்படின்னு சொல்லி அறிவிச்சிட்டாங்க. ஏற்கனவே ஒரு நார்வே கப்பல் தாக்கப்பட்டு விட்டது, லைபீரியா கப்பல் தாக்கப்பட்டு விட்டது. ஹவுதியின் தடையால், ஏமனோட ஆசீர்வாதத்தோடு ஹவுதியின் தடையால் கப்பல் போக்குவரத்து அப்படின்றது சுத்தமாக ஸ்டாப் ஆயிடுச்சு. எங்க? இஸ்ரேலுக்கு. அப்போ இஸ்ரேலுக்கு பொருட்கள் இனிமேல் வராது அப்படின்ற கண்டிஷன் வந்துருச்சுன்றதுனாலேயே இப்படி ஒரு பெரிய பொருளை கிளப்பி விட்ருக்குறாங்க. அது வந்து ஒரு பெரிய டீட்டெயிலாக போட்டிருக்காங்க. நாங்கள் பல ஆண்டுகளாக இந்த பாலத்தை கட்டுறோம். அப்படி ஒரு பாலமே இல்லையாமாங்க. அதுதான் ஆச்சரியமாக இருக்குது. இல்லாத அதாவது ஒரு படத்தில் வடிவேல் சொல்லுவார், என் கிணத்தை காணும்னு. அது மாதிரி இல்லாத பாலத்தை இருக்குதுன்னு சொல்லி ஒரு பெரிய பொருளையை கிளப்பி சவுதி அரேபியாவுக்கும் சரி, துபாய் எல்லாருக்குமே ஒரு கெட்ட பேரை உருவாக்கி கடைசியில் ஜோர்டான் தான் முதல் முறையாக விழித்து கொண்டு இதற்கு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அப்படிலாம் ஒரு பாலமே இல்லைங்க அப்படின்னு. அப்போ ஜோர்டான் வழியாக இவர்கள் அனுமதிக்கிறார்கள் அப்படின்ற பேரை இவங்களாவது அட்லீஸ்ட் ஒரு பேட்டியை கொடுத்து காப்பாற்றுனாங்க. ஆனால் அந்த ஜோர்டான் இவங்களெல்லாம் நம்ம ஏன் நம்பலை அப்படின்னா அவங்களோட ஹிஸ்ட்ரி அந்த மாதிரி. ஆரம்ப கட்டத்தில் இஸ்ரேல் பிரிக்கப்பட்ட போது பாலஸ்தீன பகுதிகளை தான் ஆக்கிரமித்து கொள்ள வேண்டும்னு நினைச்ச நாடுகளில் ஜோர்டானும் ஒன்று, எகிப்தும் ஒன்று. ஆனால் இந்த முறை அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் அவர்கள் வந்து ஒரு குறைந்தபட்ச நேர்மையோடு சண்டையில் நேரடியாக கலந்துக்கலனாலும் தங்களுடைய மறைமுக ஆதரவை கொடுக்குறோம் அப்படின்றத தெளிவாக சொல்லியிருக்காங்கன்றதே ஒரு சந்தோஷமான செய்தி தான் வச்சிங்களேன். அந்த ஆதரவு கொடுப்பதோடு மட்டும் இல்லாமல் இந்த பாலஸ்தீன மக்களின் போராட்டத்திற்கு நாங்கள் ஆதரவாக இருப்பதற்கு கெட்ட பேரை உருவாக்குவதற்கு தான் இவங்க கொடுத்துருக்காங்க, இஸ்ரேல் இப்படி ஒரு செய்தியை பரப்பியிருக்கு அப்படின்னு சொல்லி அதில் என்னெல்லாம் டீட்டெயில் கொடுத்துருந்தான் தெரியுமாங்க. ஒரு கிலோமீட்டர் பயணம் செய்வதற்கு அந்த ட்ரக்குக்கு வந்து $1.2 செலவாகுது. அதாவது $1.2 தான் கிட்டத்தட்ட 100 ரூபாய் தான் செலவாகுது. அது வந்து கப்பலில் வரக்கூடிய பொருட்களின் செலவை விட கொஞ்சம் ஜாஸ்தி தான். ஆனாலும் இந்த தரை வழியாக நாங்கள் கொண்டு வந்தோம்னா எங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் கப்பலில் வருவதை விட 10 நாள் முன்னாடியே நாங்கள் அங்கே கொண்டு வந்துட முடியும். அப்படி இப்படின்னு அதாவது ஒரு பொய்யை சொல்லும்போது ஏகப்பட்ட டீட்டெயிலிங் கொடுக்குறான் பாருங்க. அந்த டீட்டெயிலிங்கில் தான் நானும் கொஞ்சம் குழம்பிட்டேன். குழம்புனது மட்டும் இல்லை, தேடி தேடி பார்த்தா இந்த ஒரு செய்தி தான் கிடைக்குதே தவிர வேறு செய்திகள் கிடைக்கல. அதே போல தான் பார்த்தீங்கன்னா வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல்லையும் பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு செய்தி வந்தது, இவர்கள் வந்து சுரங்கங்களை நீரால் நிரப்ப தொடங்கி விட்டார்கள்னு. ஆனால் அந்த செய்தியும் பொய்யாம். சரி, என்ன பண்ணுறது, வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல்லையே செய்தியை வந்து இவன் தப்பாக கொண்டு போய் பரப்புறான் அப்படின்னு சொன்னால், அதுவும் பரப்பிட்டு இஸ்ரேல் இராணுவத்திடம் அதை பற்றி கருத்து கேட்டப்போ அவங்க கருத்து சொல்ல மறுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலில் வந்தது. அப்போ பொருளியை கிளப்புறதே இவனாக தான் இருக்கிறான். பொருளியை கிளப்பி விட்டுட்டு எதுவும் பேசாமல் இருந்தார். இதே போல தான் இப்போ இந்த மேம்பாலத்து வழியாக போகுது அப்படின்னு ஒரு பொருளியை கிளப்பி இருக்கிறாங்க. அது வந்து பல ஆண்டுகளாக திட்டமிடப்பட்டது. அது அப்படியாக இப்படியாகணும் ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன் டீட்டெயில்ஸ் இருந்தது. அப்போ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்த உடனே நம்மளும் செக் பண்ணி இதை ஃபேக்ட் செக் பண்ணும்போது பொய்ன்றதுக்கான செய்தி எங்கேயுமே கிடைக்கல. அப்படி கிடைக்கலன்றதுனால இந்த செய்தியை வெளியிட்டோம். மனதார வருந்துகிறோம். ஏன்னா அந்த நாடுகள் வந்து பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக துணை நிற்குது அப்படின்றத கேட்கும்போதே சந்தோஷமாக இருக்குது. அப்படி துணை நிற்கக்கூடிய நாடுகள் மீது தவறான ஒரு பழியை நாமும் சொல்லிட்டோம் அப்படின்றப்ப நாம் மன்னிப்பு கேட்கறது தான் நியாயமான செய்தி. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எனக்கே அந்த சந்தேகம் வந்தது. யுனைடெட் arab எமிரேட்ஸ் மொத்தமாகவே இனிமேல் டாலர் வேணாம், நீங்கள் லோக்கல் கரன்சிலே எங்கள் கூட வர்த்தகம் பண்ணலான்னு அறிவிப்பே வெளியிட்டாங்க. அப்படி அறிவிப்பு வெளியிட்ட பிறகு அதில் ஒரு நாடு வந்து எப்படி இப்படி இந்த ஒரு வேலைக்கு சம்மதிச்சுது? அது ஏன்னா துபாயோ யூஏஇல தானேங்க வருது. ஏன்னா அவங்க எப்படி இதை ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருந்தது. அந்த சந்தேகத்தின் காரணமாக தான் நான் செக் பண்ண ட்ரை பண்ணேன். ட்ரை பண்ணியும் ஒன்றும் கிடைக்கல. நல்ல வேளை ஏமன் போட்ட அந்த பிளாக்கேடு, கடல் வழி தடையை இன்னும் இஸ்ரேலால் உடைக்க முடியவில்லை. நம்ம ஜி வாயில் வடை சுடுற மாதிரியே அவங்க உலகம் பூரா சேர்த்து வடை சுட்டு வச்சுருக்காங்க. இது மாதிரி ஒரு பிரிட்ஜ் இருக்குது. நம்ம ஜியாவது பரவாயில்ல போல், நம்ம ஜி எல்லாம் தாண்டி வடை சுடுறாங்க. இல்லாத பாலத்தெல்லாம் இருக்கிறதா கட்டினதாகவும் கட்டி அதில் 10 ட்ரக்கு ஃபுல்லாக பழங்கள் காய்கறிகள் எல்லாம் வந்துருச்சு அப்படின்னு வேற பொருளையை கிளப்பியிருக்காங்க. ஆக இவர்கள் உலகம் முழுவதும் சேர்ந்து பொய் சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படின்றது வந்து இந்த கடந்த 70 நாட்களில் நமக்கு தெரிய வருது. இதை தொடர்ந்து உள்ள செய்திகளை பார்ப்போம். ஹமாஸின் தலைவர் வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. அந்த அறிக்கையை பற்றி தான் நம்ம நாளைக்கு பார்க்க போகிறோம். அந்த செய்திகளை நாளை பேசுவோம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எங்கள் வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். எழுத்தாளர் கிருஷ்ணவேலின் நூல்களை தமிழ்நூல் மன்றம் வெப்சைட் மூலமும் வாங்கலாம், Whatsapp மூலமும் வாங்கலாம். இரண்டுக்குமான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. நன்றி.